Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு கப்பில் ஒரு கைப்பிடி அளவுக்கு அவல் எடுத்துருக்குறோம். அதாவது இந்த அளவுக்கு எடுத்துக்காங்க போதும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா இதை ஊற வச்சுருங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே ஊற வச்சுருங்க. ஊற வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் தேங்காயை நல்லா அரைச்சி இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. அதாவது இந்த அவல் ஊற வச்ச தண்ணியை வடிகட்டிட்டு இந்த அவலோட தேங்காயை அரைச்சி இரண்டையும் சேர்த்து நீங்கள் சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்டிங்கன்னா உடல் சூடு ரொம்ப சீக்கிரமாகவே குறைஞ்சிடுங்க. உடல் சூடு குறைவது மட்டும் இல்லாமல் நம்ம முடி கொட்டக்கூடிய பிரச்சனை என்பதும் முழுமையாக சரியாகும். நீங்கள் காலையில் இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா அன்று முழுவதுமே நம்ம உடல் நல்ல சுறுசுறுப்பாக இருக்கும். இந்த தேங்காயும் சரி ரொம்ப ரொம்ப உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியது. ரத்த ஓட்டத்தை சீராக்கும், ரத்த கொதிப்பு பிரச்சனையும் சரியாக்கும். ஆண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா விந்துவை ரொம்ப ரொம்ப உற்பத்தி செய்யக்கூடிய ஆற்றல் கொண்டது இந்த அவலும் இந்த தேங்காயும். அதனால் கண்டிப்பாக இரண்டையும் சேர்த்ததை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய விந்து உற்பத்தி நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகும். அதே மாதிரி திடமான விந்தாவும் உயிரணுக்கள் நிறைந்த விந்தாவும் சுரக்கும். அதனால் கண்டிப்பாக சாப்பிடுங்க. நூறு பர்சன்ட் முழு பலனை நீங்கள் பெற முடியும்.